Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சுருக்கோம். இது வந்து எந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் அந்த காலத்தில் எப்படி செய்வாங்களோ அதே முறைப்படி செஞ்சுருக்கோம். தண்ணியை நல்லா ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு ஆட்டுக்கால், சுட்ட ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கத்தியை வச்சு இந்த மாதிரி மேலே இருக்க அந்த இது எல்லாத்தையும் எடுத்துடணும். அதை எடுத்துட்டு அந்த காலோட இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இருக்க எலும்பு மட்டும்தான் சேர்க்கணும். இந்த போல் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் அந்த காலெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 4 கால் எடுத்துருக்கோம். தண்ணி 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சம் இஞ்சி, அரை தக்காளி, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச எல்லாத்தையும் அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 10-11 விசில் விட்டுருங்க. நல்லா வெந்து வரணும். அது வேக வேக தான் அந்த காலில் எலும்பு உள்ளே இருக்க எலும்பு மஜ்ஜை எல்லாமே பிரிஞ்சு நல்லா வரும். எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். விசில் விட்டுட்டு ஒரு 11 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே மல்லித்தழை, மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டோன்னா அந்த காலத்து முறைப்படி செய்கிற எலும்பு Soup ready.
soup ready. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.